Good morning friends. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Suvarna Keralam ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பது, அதாவது மூணு நாள் பார்த்தோம் அப்படின்னா பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ நாலாவது நாள் எட்நூற்றி ஐம்பது அப்படின்னு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இல்லை அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நாலு நம்பர் கொடுத்தேன். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அல்லது எழுபத்தஞ்சு, எழுபத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ரிசல்ட்டு வந்த பிளேஸை பேஸ் பண்ணி எட்டு அஞ்சு நாலு கொடுத்துருந்தேன். டைரெக்டாக எட்டு அஞ்சு நாலு அஞ்சு நாலு வந்திருக்கு. அதோட பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்கு பதிலாக ஒன்பது, ஒன்பது அஞ்சு நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸ் வந்துச்சுன்னா பார்த்தீங்க அப்படின்னா நைனை பேஸ் பண்ணி நைன் ஃபோர் நைன் ஃபைவ் கொடுத்துருந்தேன். நைன் செவன் நைன் சிக்ஸ். இதில் தொண்ணூற்றி நாலு பாஸ் ஆகிருக்கு, தொண்ணூற்றி அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் சேம் அதே சார்ட்டு, அதை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதோட பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழு எட்டு. இப்போ நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா நம்பர்ஸும் பேலன்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. அதாவது எட்டு ஆறு நாலுங்கிறது எட்நூற்றி நாற்பத்தி ஆறாக பாஸ் ஆகிருந்துச்சு. ஏழு ஆறு ஒன்பது பாஸ் ஆகிருந்துச்சு. செவன் டபுள் ஃபோர் பாஸ் ஆகிருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் பாஸ் ஆச்சு அப்படின்னா எட்டு ஏழு எட்டு பாக்ஸ் செவன் டபுள் எயிட்டு அல்லது எட்டு ஏழு எட்டு அப்படிங்கிற நம்பர் பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி வரணும். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஐநூற்றி நாலு, இதில் எண்பத்தி அஞ்சு இருக்குது. ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை எண்பத்தி ஆறு அல்லது அறுபத்தி எட்டு, எழுபத்தி ஆறு அல்லது அறுபத்தி ஏழு, எழுபத்தி நாலு அல்லது நாற்பத்தி ஏழு, நாற்பது அல்லது ஜீரோ நாலு, அறுபது, ஐம்பது இல்லை ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு, இந்த மாதிரி நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வரலாம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு பாஸ் ஆச்சு. சரி, எழுபத்தி நாலு பாஸ் ஆச்சு. நேற்று ரிசல்ட் அது பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஐம்பத்தி நாலாக பாஸ் ஆச்சு.
நேற்றைய ரிசல்ட்டு தொண்ணூற்றி நாலு பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. எண்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் எழுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு. ஸோ எண்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி எட்டு ஆல்போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் வரும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழு எட்டு வரணும். எட்டுங்கிறது சிங்கிள் நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். ஆல்போர்ட் நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி எட்டு. இப்போ எண்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தெட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட்டில் இருந்து நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ எண்பத்தி அஞ்சை பேஸ் பண்ணி ஜீரோ இருக்குது, எண்பத்தி அஞ்சை பேஸ் பண்ணி எட்டு இருக்குது, ஏழு இருக்குது. எண்பத்தி அஞ்சு நாலு, எண்பத்தி அஞ்சு ஜீரோ, எண்பத்தி அஞ்சு எட்டு, எண்பத்தி அஞ்சு ஏழு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் எண்பத்தஞ்சை பேஸ் பண்ணி ஜீரோ இருக்குது, எண்பத்தி அஞ்சை பேஸ் பண்ணி ஏழு இருக்குது, எண்பத்தி அஞ்சை பேஸ் பண்ணி ஆறு இருக்குது. ஸோ அதனால் எண்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி எட்டு வரும் அப்படின்னா அந்த நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கலாம். நான் சம் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன், அந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். எட்நூற்றி அஞ்சு அல்லது எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அல்லது எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி எழுபத்தி மூணு அல்லது எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஜீரோ வந்துச்சுன்னா சைபர் ஐம்பத்தி நாலு அல்லது ஐநூற்றி நாற்பது பாக்ஸ், சைபர் அஞ்சு அல்லது சைபர் நாலு, சைபர் ஐம்பத்தி நாலு பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை சைபர் நாற்பத்தி ஒன்பது, அஞ்சோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. இப்போ நேற்று ஒன்பது வந்திருக்கு, எகெயின் ஒன்பது வரும் அப்படின்னா சைபர் நாற்பத்தி ஒன்பது அல்லது தொள்ளாயிரத்தி நாலு பாக்ஸ், சைபர் நாற்பத்தி அஞ்சு. இது இந்த நம்பர்ஸ் தான் பாக்ஸாக கொடுத்துருக்கேன். சைபர் வந்துச்சு அப்படின்னா நாற்பது அல்லது ஜீரோ நாலு, ஐம்பது அல்லது ஜீரோ அஞ்சு, நானூற்றி அஞ்சு பாக்ஸ், அதாவது சைபர் ஐம்பத்தி நாலு பாக்ஸ். அதை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை அஞ்சு வரல அப்படின்னா எகைன் அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாலு பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எண் நம்பர் பாருங்கள், ஐநூற்றி நாலு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது.
இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற ரெண்டு ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாளும் இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஐநூற்றி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு நாள் ஃபுல் நம்பர் இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது எழுநூற்றி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, எழுபத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு, தொண்ணூற்றி நாலு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஒன்பதுக்கு பதிலாக ஜீரோ வரலாம், இல்லை அஞ்சுக்கு பதிலாக ஏ போர்டில் ஜீரோ அல்லது பி போர்டில் ஜீரோ அப்படின்னா ஜீரோ வச்சு ஜீரோ வச்சு என்ன நம்பர் வரும் அப்படின்னு பாருங்கள். ஜீரோ அஞ்சு இல்லை ஜீரோ ஏழு, ஜீரோ நாலு அல்லது ஜீரோ ஒன்பது. இதை பேஸ் பண்ணி சிங்கிள் நம்பர் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா ரெண்டு நாள் பாஸ் ஆனதுனால மூணாவது நாள் இதை பேஸ் பண்ணி ரிசல்ட் வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் பார்க்கலாம். இப்போ எழுநூற்றி நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பாஸ் ஆகலாம். எழுபத்தி அஞ்சு பாஸ் ஆச்சு அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு பாஸ் ஆகலாம், இல்லை நானூற்றி எழுபத்தஞ்சு பாஸ் ஆகலாம். அந்த மாதிரி இதிலேருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. ஐநூற்றி ஏழு இல்லை ஐநூற்றி எழுபது, எழுநூற்றி ஐம்பது அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேயர்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். Okay friends, all the best. Thank you.